வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு நானூற்றி ஐந்தாவது பாடலாகும். அலைவாய் முருகனுடைய புகழாகும். தனன தத்தனனா தானனா தனன தத்தனனா தானனா தனன தத்தனனா தானனா தனதான. கலைஞர் கை தெரியா ஓவம் போல் அழகு தெதிரே ஆடுமோர் கலையின் நற்கலையா மாதரோடுளம் மேவி. கலவி நிற்றுகமோடாசையாய் உலவி கைப்பொருளோடேகியே கடுல குற்று சதா தீயரோடுருவாகி. கொலைஞசி கொலை போல் ஈடிலா பழிகணத்திடவே மாறிடா குறையுமை படையான் ஏமர்வால் அழியாமும். குழவி மெச்சிடவாய் பேசவாழ் வருளும் அற்புதமோடாகியே குலவி பத்தனை ஈடேற சீர் அருள்வாயே. கலை திசை போல் கூடியே தொழுத பத்தரவா காணவே கமல நற்பதமே தாருமோர் அருளாளாம். கடவுளுற்றவுமா தேவிமா மதுரையிற்பதி மீனாளுமாம் கையிலை வெற்பினில் வாழ் காரணி புதல்வோனே. திலை நடித்த சிவா நீடுமே துதி செய்ய குருவாய் நேரிலே திருமொழி சொல்லுமோர் தூயரே சுரர் தேவா. சிறைபடுச்சுரர் ஊழ் மீளவே கிரியரக்கரெல்லாம் மாளவே திறனெடுத்தலைவாயூரில் வாழ் பெருமாளே. திறனெடுத்தலைவாயூரில் வாழ் பெருமாளே. முருகா, உனது திருப்புகழும் அணிப்புகழும் உண்மையாய் படித்து உணர்வதற்கு நன்றுதான் தந்திடு முருகா குமரா சண்முகா வேலா.